Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மினி ஆக்ஷன் தான், ஒரே குழப்பம் தான். எஸ், என்ன குழப்பம் தான்? சஞ்சு, ஜடேஜா, சாம் கரன் இந்த ட்ரேடு நடக்குமா நடக்காதான்னு நான் நேற்று ஒரு விளக்கம் கொடுத்தேன். இப்போ திரும்ப ஒரு விளக்கம் கொடுக்குறேன், இது நடக்காதுன்னு. ரைட், ஏன்னு கேட்பீங்க. இந்த கடகடன்னு விஷயத்த சொல்கிறேன். இதில் ஒருத்தர் வேற போட்டிருந்தாரு, அவர் சொல்லிட்டாரு இவர் சொல்லிட்டாரு, அந்த ஏதோ ஒரு கிரிக்கெட்டர் சேனலில் சொல்லியிருக்காங்க பேருக்கு இது நடக்கும்னு. அவர் அவரே சொல்லிட்டாரு, போடு வீடியோ உடனே போடு, அவர் தான் சொல்லிட்டாரு இல்லையான்னு. எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான், சஞ்சு சாம்சன் சொன்னாரா, ஜடேஜா சொன்னாரா, csk சொன்னாரா, ராஜஸ்தான் ராயல் சொன்னாங்களா? கம் டு மீ இல்லையா? என்ன வேணால் நடக்கலாம், எதிர்பாராதது எதிர்பாருங்கள்னு. சரி, நம்மளை குழப்பத்தில் வச்சுக்கிறது தான் இவங்களோட இது, எப்போதுமே நடக்கிறது தான் அது கிரிக்கெட்டில். உதாரணம் சொல்கிறேன், போன சீசன் ஃபுல்லாக இந்த நேரத்தில் என்ன பேசிகிட்டு இருந்தோம்? தோனி வருவாரா இல்லையா, தோனி விளையாடுவாரா மாட்டாரா, எப்போ வருவார், ஆய் தலை ஃபார் ரீசன் அப்படின்னு எல்லாம் அதே தான் பேசிகிட்டு இருந்தோம். ரைட், அதுக்கு முந்தின சீசனுக்கு போகிறேன். ஹார்திக் பாண்டியா மும்பை வந்துட்டார், ரோஹித் சர்மா கேப்டன் இல்லை, ஹார்திக் பாண்டியா தான் கேப்டன். அதை பற்றி ஆய் கோ கோ கோன்னு ஆய் தெரியுமா வந்துட்டார் தெரியுமா, ஒரே நேரத்தில் நாலு கப் எடுத்து கொடுக்க போகிறாங்க தெரியுமா, ஹார்திக் பாண்டியா வந்துட்டார். அதையே வச்சு எல்லாரையும் ஆக்குப்பை பண்ணி வச்சுருந்தாங்க உங்கள் மைண்டெல்லாம். ரைட், இப்போ இந்த புது உருட்டு தான் Sanju Samson and Jadeja. Simple logic. நேற்றே நான் சொன்னேன், ரிலீஸ் பண்ணுங்க, உங்களுக்கு வேண்டாமா சஞ்சு ரிலீஸ் பண்ணு, ஆப்ஷனுக்கு வரட்டும், யார் வேணுமோ எடுத்துக்கிட்டோம், முடிஞ்சு போச்சு. அது என்ன ட்ரேடு? சஞ்சு ஒன்றும் அவ்வளோ பெரிய பிளேயர் இல்லைன்னு சொன்னேன். ஃபார் எக்ஸாம்பிள் பதினாலு வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு அவர், ஐபிஎல் மூணு ஹண்ட்ரட் தான் அடிச்சிருக்காரு. அப்படி பார்த்தா ராய்டு, உத்தப்பா இவங்களாமே அஞ்சாறு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காங்க. அவங்களும் திருப்பி கொண்டு வந்துடலாம் நினைக்கிறேன். நீ வாப்பா அஞ்சு ஹண்ட்ரட் அடிச்சிருக்கேன்ட்டுன்னு. மூணு ஹண்ட்ரட் அடிக்கிறது not criteria. Average என்ன, ஸ்ட்ரைக் ரேட் என்ன, போன சீசன் என்ன, போன படம் நல்லா ஓடிச்சு, அதை வச்சு தான் அடுத்த படத்தோட வியாபாரம் நடக்கும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படத்தை வச்சுலாம் நம்ம எதுவுமே ஓட்ட முடியாது, எல்லாத்துக்குமே அது பொருந்தும். எனிவே, இப்போ என்ன சொல்கிறேன், என்ன புது குழப்பம் இதில் என்ன ஒரு பியூட்டினா, அந்த ஹோல் பத்து டீமில் கப்பு ஜெயிச்ச ஆர்சிபிலாம் பேசாமல் தான் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி கப்பு ஜெயிச்ச கேகேஆர் ஆகட்டும் அவங்களாம் இந்த நைன்த் அண்ட் டென்த்து தான் வந்தது. ராஜஸ்தான் ராயல் நைன்த்து டென்த்து வந்தது csk. அவங்களுக்குள்ள போட்டா போட்டின்னு டோர்னமெண்ட் முடிஞ்சதுலேருந்து ஓடிட்டு இருக்குது. இப்போ திருப்பி தூசி தட்டி வர எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அப்படி ஒன்றும் டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அப்படி பார்த்தா கேகேஆர் ஈஸியாகவே வெங்கடேஷ் ஐயரை கொடுத்துட்டு இவரை எடுத்துக்கலாமே. ஆனால் எல்லாத்தோட என்ன எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். இப்போது ஆல்ரெடி ராஜஸ்தான் ராயல்கிட்ட வனிந்து ஹசரங்கா இருக்கார், அவர் ஒரு spinner, very good spinner, Sri Lanka T twenty captain வேறு. அதே மாதிரி தீக்ஷனா சிஎஸ்கேலேருந்து போனவர் அவர் வேறு இருக்கார். ரயான் பராக் அவரே very good off spinner also. Already மூணு இருக்கும்போது இன்னொரு ஜடேஜா கூப்பிட்டு வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதுவும் ஜடேஜா ஒன்றும் மிஞ்சி பண்ணணும் ரெண்டு மூணு வருஷம் தான், அதுக்காக இப்போயே போட்டு மண்டையை போட்டு உடச்சிப்பாங்களே தெரியல. நடந்தாலும் நடக்கலாம் அந்த டீலு, I don't know. இப்போ புதுசாக ஒரு குழப்பம் வந்துச்சுங்களா, அது என்னன்னு வரேன் நான். இப்போ என்னன்னா, ஜடேஜா சஞ்சு சாம்சன் மட்டும்னா பிரச்சனையே கிடையாது. ஸ்ட்ரைட்டாகவே இவர் பதினெட்டு கோடி, அவர் பதினெட்டு கோடி, நீ எடுத்துக்கோ, அவர் எட்ட கோடி, முடிஞ்சு போச்சு ஸ்டோரி. எப்பயோ முடிச்சிருந்துருக்கலாம் அந்த கதையை. ஆனால் அந்த தொடர் கதையை மாற்றினது என்னன்னா, எனக்கு சாம் கரனும் வேணும்னாங்களா ராஜஸ்தான் ராயல்.
சாம் கரன் வேணும்னா அனுப்பலாமா வேணாமா, பெரிய பிளேயரா அப்படிலாம் வேறு நிறைய யோசனை வரும்போது இதே சாம் கரன் இதே CSK ல ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி கடைக்குட்டி சிங்கன்ற பேரில் விளையாண்டார். அவர் சரியில்லைன்னு அமுச்சு விட்டாங்க. அமுச்சு விட்டு திருப்பி அவரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ வேணாங்கிறாங்க. இப்போ அவங்க சாம் கரன் வேணுங்கிறாங்க. இப்போ சாம் கரன் அங்கே போகல என்ன பிரச்சனைனா, ஆல்ரெடி ராஜஸ்தான் ராயலுக்கு ஓவர்சீஸ் ஸ்லாட்டு ஃபுல்லு. ஒரு டீமில் எட்டு பேர் தான் இருக்க முடியும். பிளேயிங் லெவனில் நாலு பேர் இருக்கணும். டோட்டலாக ஸ்குவாடில் மேக்ஸிமம் எட்டு பேர் தான். அதுக்கு மேலே ஒரு பிளேயர் கூட நீங்கள் வச்சுக்க முடியாது. ஏன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டாக வேணால் வச்சுக்கலாம். சப்போஸ் நடுவில் இன்ஜுரி இல்லை ஆகல அப்போ வேணால் எடுத்துப்பாங்க. அதுபடி பார்த்தா ராஜஸ்தான் ராயலு கோட்டா ஃபுல்லு. ஆமாம், Jofra Archer, Hetmyer, Hasaranga, Theekshana, Fazalhaq Farooqi and Kwena Maphaka, அவர் ஃபாஸ்ட் பாலர் நாண்ட்ரே பர்ஜர், எல்டே பிரிட்டோரியஸ் இப்படின்னு ஒரு புது பிளேயர். இந்த எட்டு இல்லாமல் பதினாலு இந்தியன் பிளேயர் இருக்காங்க. இப்போ நீங்கள் சாம்கர் நீங்கள் கொண்டு வரணும்னா இதில் யாராவது ஒருத்தர் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். அதை பற்றி இப்போ தான் நேற்று தான் தெரிஞ்சது போயிருக்கு உங்களுக்குலாம். நேற்று ராத்திரி ஐயோ எப்படி ஒரு ரூல் இருக்கேன்னு இதை பற்றி இவங்களாம் முதல்ல யோசிக்கவே இல்லையா? இப்போ மண்டே போட்டு வச்சிட்டு இருக்காங்க. ஆஹா, யாரையாவது ரிலீஸ் பண்ணால் தான் அவர் வர முடியும். டீம் எதுவும் சொல்லலை, இவங்களா இந்த சேனல் சொன்னாங்க அந்த சேனல் சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு ரூலாக தான் எட்டு பேரில் யாராவது ஒருத்தர் நவுத்துனா தான் நீங்கள் அவர் உள்ளே வர முடியும். எல்லாத்துக்கும் மேலே முப்பது லட்சம் தான் வச்சுருக்காங்க கையில் இப்போ fund Rajasthan Royal, unless you release players. இப்போ சாம் கரன் வேணா two point four crore C S K எடுத்தது. அந்த டூ பாயிண்ட் ஃபோர் க்ரோருக்கு உங்கள்கிட்ட ஃபண்டு இருந்தால் தான் அவங்க எடுக்க முடியும். ஸ்லாட்டும் இல்லை ஃபண்டும் இல்லை. அதுக்கு வேணும்னா யாராவது ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். ஸோ இப்போ அசரங்கா வந்து அஞ்சு கோடி இருபத்தஞ்சு லட்சம். அப்புறம் எதுக்கு ஒரு சீசனுக்கு எடுத்தாங்களா அஞ்சு கோடி இருபத்தஞ்சு லட்சத்துக்கு அசரங்காவை? அதே மாதிரி தீக்ஷனா நாலு கோடி நாற்பது லட்சம். ஸோ இந்த மாதிரி பல குழப்பங்கள் இருக்குது. இப்போ திடீர்னு ஆஹா நேற்று தான் தெரிஞ்சிருக்கு உங்களுக்குலாம், புது ரூல் ஒன்று இருக்கேப்பா, ரொம்ப நாளாக இருக்கேப்பா, ஸ்டார்டிங்லேருந்து எட்டு பேர் தான் இருக்கும். ஸோ அகாமடேட் பண்ணணும் சாம் கரன்னா ஒருத்தர் நீங்கள் ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இனிமேல் யாரை ரிலீஸ் பண்ணலாம், அவர் ரிலீஸ் பண்ணலாமா, அவர் யூட்டிலிட்டியாக அவர் யூஸ் பண்ணலாம், இம்பாக்டாக வைக்கலாமா, பிசிசிஐ ஒத்துக்குமா, ஐபிஎல் கவர்னிங் கவுன்சில் ஒத்துப்பாங்களா, csk ஒத்துப்பாங்களா, பிளேயர் ஒத்துப்பாரா, இதெல்லாம் யோசிக்கிறதுக்குள்ளே ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனே வந்துடும். ஆமாம், அவ்வளோ நாள் ஆகும் இதுக்கெல்லாம். ரைட், அது கூட சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். எஸ் முருகன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ண thank you so much Murugan. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணாச்சு லைக் டிஸ்லைக் பக்கத்தில் super thank button forty rupees தான் மினிமம் கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேரை சொல்லுவோம். அதனால தான் நிறைய வீடியோ போடும் போது, இல்லைன்னா இந்த மாதிரி வியூஸ்க்கு அவ்வளோ வீடியோ போட முடியாது. கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். ரைட், அண்ட் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் உங்களை thanks போடுவாங்க. ரைட், விஷயத்துக்கு வருவோம் இப்போது. அண்ட் இதில் வர ஒருத்தர் சென்ஸோட பேசுங்கன்னு ஒரு புலி சொல்லிச்சு, கிரிக்கெட் புலி. ஆமாம், இதில் என்ன சென்ஸ்னு எனக்கு தெரியல. எட்டு பிளேயரு ஓவர்சீஸு, அவங்ககிட்ட ஃபண்ட் இல்லை. இதில் என்ன ராக்கெட் சயின்ஸுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இதில் கற்றுக்கிறதுக்கு சென்ஸை யூஸ் பண்ணணும்னு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு டக்குன்னு. சரிப்பா, நான் சென்ஸை யூஸ் பண்ணுறேன், நீங்களும் உங்கள் காமன் சென்ஸை யூஸ் பண்ணுமே. நான் அந்த ஒரு பர்டிகுலர் ஆளுக்கு சொல்கிறேன், அவருக்கு அவருக்கு தெரியும் நான் அவரை தான் சொல்கிறேன்னு. எனிவே, ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், ரகுவன்ஷி, பிரியான்ஷ் ஆர்யா, இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு பையன் வந்திருக்காப்புல ஆகாஷ் சௌத்ரி. நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இரநூறு வருஷத்தில் யாருமே செய்யாததை அவர் செஞ்சிருக்காரு. விராட் கோலி செஞ்சதில்லை, சச்சின் டெண்டுல்கர் செஞ்சதில்லை, பிரையன் லாரா செஞ்சதில்லை, ஹெய்டன் எவ்வளோ பெரிய பிளேயர் வேணால் கொண்டு வாங்க, டிராவிடு, அவங்களாம் யாருமே பண்ணாதது இந்த பையன் பண்ணியிருக்காப்புல. இருபத்தஞ்சு வயசாகுது, அவரை எடுப்பீங்களா? இன்னொரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ள ஆடுவார். ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா சப்பானி தானே மயில் வளர்த்தாலாம் இங்கே வேண்டாம். ஸ்ட்ரெயிட்டாகவே டீலு பதினெட்டு கோடி கொடுத்துக்குன்னு முடிச்சிருக்கலாம்ல. டேக் சஞ்சு, கிவ் கிமி ஜடேஜா, ஏன் பண்ணல? அதை விட்டுட்டு அவங்க ஏன் சாம் கரன் கேட்குறாங்க? அவர் ஏற்கனவே அவர் ஷெல்ஃப் வேல்யூ முடிஞ்சு போச்சு சாம் கரன். அவர் அண்ணனை கேட்டாலும் பரவாயில்ல, டாம் கரன் அவர் எங்கே இருக்காரு தெரில. உங்கள் அப்பாவே ஒரு ஜிம்பாபே பிளேயர் ஒரு காலத்தில், பீட்டர் கரன் நினைக்கிறேன் அவர் பேர். ஆமாம், ஜிம்பாபே. அப்புறமா தான் இவங்க இங்கிலாந்தில் செட்டில் ஆனாங்க. இருக்குது. ஆனால் எல்லாத்தோட எனக்கு ஒன்று சொல்லுங்கள், நீங்கள் வந்து ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கின அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. நாலு ஓவர்சீஸ் பிளேயரை வச்சுக்கிட்டு பவுண்டரி லைனை பதினஞ்சு மீட்டர் ஷார்ட் ஆக்கிட்டு இம்பாக்ட் பிளேயர்னு புதுசாக ஒரு ரூலை கொண்டு வந்து நினச்சப்ப நீ போ, நினச்சப்ப நீ வா, நாலு ஓவர் ஃபீல்டிங் பண்ணால் போதும்னு வச்சுட்டு ஒரு குழப்பு குழப்பி பவுன்சர்லாம் இந்த அதுக்கு ஒரு ரூல் எல்லாம் போட்டு வச்சு இந்த கப்பை ஜெயிச்சு அது என்ன பெரிய அச்சீவ்மெண்ட்டான்னு கேட்குறேன் நான். இது என்ன மேஜர் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பா, ஃபிஃப்டி ஓவர்ஸ் வேர்ல்ட் கப்பா, இல்லை வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிட்டாமா என்ன எனக்கு புரியல. டக்குன்னு கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினேழு யார் ஜெயிச்சா சொல்லுங்க பார்ப்போம். கூகுளுக்கு போகாமல் உங்களுக்கு தெரியவே தெரியாது, அவ்வளோதான் அதுக்கு வேல்யூ. ஆனால் ஃபிஃப்டி ஓவர்ஸ் வேர்ல்ட் கப் எப்போ ஜெயிச்சோம்? Two thousand eleven. யார் captain? Dhoni. T twenty world cup எப்போ ஜெயிச்சோம்? Twenty twenty four. யார் கேப்டன்? ரோஹித் சர்மா. டக்குன்னு வருது இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கப் யார் ஜெயிச்சது? Kapil Dev, nineteen ninety three. அது மாதிரி நான் கேட்குறேன், டூ தௌசண்ட் நைன் யார்ப்பா ஜெயிச்சா ஐபிஎல் சொல்லுங்க பார்ப்போம். அஞ்சு வேணா சொல்லுவீங்க, csk அஞ்சு ஜெயிச்சது, மும்பை இந்தியன்ஸ் அஞ்சு. சரி, எந்தெந்த வருஷம் டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். கூகுளில் பார்க்காம யாராலும் சொல்லவே முடியாது. ஸோ அவ்வளோதான் இதோட வேல்யூ, ரைட்? அந்தந்த வருஷத்தோட முடிச்சிடணும். ரைட், நீ ஏன் எங்களை போட்டு இவ்வளோ குழப்பறேன்ட்டு எத்தனை நானும் முடிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஒருத்தர் வர சொன்னார், ஒப்பீனியன் டிஃபர்ஸ் இன் மேட்டர். சரி, அகைன் திரும்ப சொல்கிறேன், ஒப்பீனியன் டிஃபர்ஸ் இன் மேட்டர். இந்த டீல் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. வர சனிக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு லைவ் டெலிகாஸ்ட் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்லாம் காட்ட போகிறாங்க. யார் ரிலீஸு யார் ரிட்டன்ஷன். ரெண்டு நாள் இத்தனை நாள் இவ்வளோ நாள் நடக்காது, இனிமா நடக்க போது நடந்தால் வெள்ளன் கூட தான். நானும் தெரிஞ்சுக்கிறேன் எந்த பிளேயர் ராஜஸ்தான் ராயல்னு வெளில அனுப்ப போகிறாங்கன்னு. அனுப்பிச்சாதான் அவங்க சாம் கரனை கொடுக்க முடியும். இல்லை எனக்கு சாம் கரன் வேணான்னு சொல்லணும். வேணான்னு சொன்னால் அதை நீ ஆறு மாதம் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, எது கடைசி வரைக்கும் இழுத்துட்டு இருக்க? யாராவது அவல் கொடுத்துட்டே இருக்கணும், வெறும் வாயம் மெல்லாதீங்கன்னு. எனிவே போதும், ரொம்ப லாங்காக போயிடுச்சு. பொறுமையாக நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.